வணக்கம், உமையாள் ஜோதிடம். இப்போ நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இந்த 1வதுலேருந்து 6வது படிக்கிற பசங்க வரையும் படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அதில் அந்த ஆர்வத்தை எப்படி வர வைக்கிறது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன எளிய பரிகாரம் ஒன்று இருக்குது. நம்ம ஊரில் உள்ளூரில் நீங்கள் பெருமாள் கோயில் இருந்ததுன்னா அங்கே பெருமாள் கோயில் ஹயக்ரீவர் சன்னதிக்கு போய் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் ஒன்று போட்டு, ஏலக்காய் மாலையை போட்டு 5 தீபங்கள் ஏற்றி இந்த படிப்புக்கு உண்டான ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை ஞானானந்தம், ஞானம் ஆரம்பமாகிற அந்த மந்திரம், அதை வந்து அது 4 எழுத்து மந்திரம்தான். அது ஒரு 9 முறை 11 முறை அது போதும். 108 1008 அப்படியே வேண்டாம். ஒரு 9 முறையோ 11 முறையோ 21 முறையோ நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா நமக்கு படிப்பில் நல்லா அந்த குழந்தைங்களுக்கு ஆர்வம் வந்து நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. இது என்றைக்குன்னா இந்த புனர்பூசம் நட்சத்திரம் வர அன்னைக்கு, மாதத்துக்கு ஒரு நாள் புனர்பூச நட்சத்திரம் வரும். அன்றைக்கி நீங்கள் ஹயக்ரீவர் சந்நிதிக்கு போய் நான் சொல்கிற அந்த ஏலக்காய் மாலை போட்டு 5 தீபங்கள் ஏற்றி நான் சொல்கிற அந்த மந்திரத்தை, 4 எழுத்து மந்திரத்தை சொன்னீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பில் ஆர்வம் வந்து நல்லா படிப்பாங்க. படிப்புக்கு ஏதாவது தடை ஜாதக ரீதியாக இருந்தாலும் அது விலகி நல்லா படிப்பில் மேன்மையான ஒரு நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு அமையும். யூடியூப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஞானானந்தம் மயம் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த ஸ்லோகம் வரும், 4 எழுத்து ஸ்லோகம். அதை நான் சொல்கிறேன், கேட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து மாதத்துக்கு ஒரு முறை புனர்பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி பெருமாள் கோவிலுக்கு போய் ஹயக்ரீவர் சன்னதியில் இதை செய்யுங்க. உங்கள் குழந்தைங்க நல்லா படித்து படிப்பில் நல்லா ஆர்வம் வந்து நல்லா பெரிய நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு பேஸை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற நல்ல வாய்ப்பு இருக்கும். அது என்ன மந்திரம்னா, ஓம் ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிக காக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் முபாஸ்மகே. இந்த 4 எழுத்து மந்திரத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை ஹயக்ரீவர் சந்நிதிக்கு போய் இந்த மந்திரத்தை சொல்லி அவரை வழிபட்டு வர உங்கள் கல்வியில் ஒரு மேன்மை உண்டாகும், நல்ல முன்னேற்றம் தெரியும். மீண்டும் அடுத்த தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ உமையாள் ஜோதிடம், ஜோதிடர் தேவன். நன்றி, வணக்கம்.